தமிழ்நாட்டுல எத்தனையோ கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு இதையெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா இந்த மாதிரி கேவலமான ஒரு கொலை வழக்கு அப்படிங்கிறத நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இது வெறும் கொலை வழக்கு மட்டும் இல்ல, தன்னோட உடல் இச்சைக்காக ஆசைப்பட்ட ஒரு பெண் சிறை அதிகாரி கொல்லப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடத்துல தமிழ்நாட்டையே உலுக்குன ஒரு வழக்கு அப்படின்னு இதை நாம சொல்லலாம். சிறை அதிகாரியான காயத்ரி மாலா கொலை வழக்கை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். எதனால இவங்க கொல்லப்பட்டாங்க, இந்த கொலை வழக்குல எப்படி துப்பு தொலங்குச்சு அப்படிங்கிறது எல்லாமே கேட்க கேட்க உண்மையிலேயே பதற வைக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பாத்திரலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடம் சங்ககிரி, சேலம் சங்ககிரிக்கு பக்கத்துல இருக்கிற ஆவாரம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துல ஏரிக்கரையில ஒரு பெரியவர் மாடு மேய்க்க போறாரு. அவரோட வேலையே இதுதான், தினம் மாடு மேய்க்கிறது தான் தொழில். அதே இடத்துலதான் ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய வேலைகளை செய்வாரு. அன்னைக்கு வழக்கம் போல ஆடு மாடுகளை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அலறல் சத்தத்தோட அந்த பெரியவர் ஓடுறாரு. எங்க ஓடுறாருன்னு பக்கத்துல இருக்கிற ஆடு மாடு மேய்ச்சவர்களுக்கு என்னமோ ஆயிடுச்சோ, ஏதோ அவரை கடிச்சிருச்சோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு துரத்திட்டு போறாங்க. ஆனா அவர் வேக வேகமா ஓடி போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்றாரு. நான் வழக்கமா ஆடு மாடு மேய்க்கிற இடத்துல யாரோ ஒரு பெண்ணை இவ்வளவு பெரிய கல்லை தூக்கி போட்டு கொலை செஞ்சிருக்காங்க, முகமே செதஞ்சி ரத்த வெள்ளத்துல நிர்வாணமா அந்த பெண்ணோட உடல் கிடக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்த உடனே சங்ககிரி போலீசார் விசாரணை அப்படிங்கிறத தொடங்கி இருக்காங்க. இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது தொடங்கப்படுறதுக்கு முன்னாடியே சேலம் சிறையில அதிகாரியா இருந்த பெண் சிறை அதிகாரி தன்னோட மகளை பாக்குறதுக்காக கோயம்புத்தூர் போறேன்னு சொல்லிட்டு போறா. அவங்க வீட்டுக்கும் வரல, எங்கேயும் போகல, அவங்களோட செல்போனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. இவர் யாரு, இந்த பெண் காவலர் எங்க போனாரு அப்படிங்கிற தேடுதல் வேட்டை அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதன் பிறகுதான் இறந்து போய் படுகொலை செய்யப்பட்ட நிர்வாணமா கிடந்த உடல் அந்த பெண் சிறை அதிகாரியான காயத்ரி மாலாவோடது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. காயத்ரி மாலா யார், யார் அவரை கொன்னாங்க அப்படிங்கிற கதையை நம்ம பார்த்தோம்னா ரொம்பவே பயங்கரமா இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வரதராஜபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த காயத்ரி மாலா. சின்ன வயசுலயே இவருக்கு காவல்துறையில வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது ஒரு லட்சியமா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த லட்சியம் அப்படிங்கிறதையும் அவர் அடைஞ்சாரு. அதன் பிறகு அவங்க வீட்டுல அவருக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஆனா எனக்கு திருமணத்தெல்லாம் உடன்பாடு இல்லை, நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு விடாப்பிடியா இருந்திருக்காங்க. நான் அடுத்தடுத்த பதவி உயர்வு வாங்கிட்டு மேலதிகாரியா போகணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருந்தது. ஆனா குடும்பத்தினரோட வற்புறுத்தலால சேலத்தை சேர்ந்த ஒரு நபரோட இவருக்கு திருமணம் அப்படிங்கிறதும் ஆயிடுச்சு. அதன் பிறகு இவர்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள், பிரிவினைகள், இந்த காயத்ரி மாலாவோட நடவடிக்கை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சண்டை. அதனால காயத்ரி மாலாவுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு.
சந்தோஷம், இனிமே நாம நினைச்ச வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு நினைச்ச காயத்ரி மாலாவுக்கு பதவி உயர்வு அப்படிங்கிறதும் அவர் கேட்ட மாதிரியே வந்திருக்கு. பதவி உயர்வு கொடுக்கும்போது அவருக்கு சிறப்பு பயிற்சிக்காக வேலூர் சிறைச்சாலைக்கு போறாங்க. அங்க இவர் பயிற்று பயிற்சி எடுக்கிறதுக்காக போறாரு. இவருக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக மதுரையை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிற ஒரு சிறை அதிகாரியும் அங்க பயிற்சி கொடுக்க வராரு. பயிற்சி கொடுக்க வந்த இடத்திலேயே காயத்ரி மாலாவுக்கும் தமிழ்ச்செல்வனுக்கும் திருமணம் கடந்த உறவு, கருமம் முடிச்ச கள்ள காதல் அப்படிங்கிறது உருவாகி காயத்ரி மாலா கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. தமிழ்ச்செல்வனுக்கு ஏற்கனவே திருமணமாகி அவரும் விவாகரத்து பெற்றவர் அப்படிங்கிறதால காயத்ரி மாலா தமிழ்ச்செல்வன் கிட்ட தன்னோட கர்ப்பத்தை பத்தி தெரிவிச்சு நாம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்ச்செல்வனும் நல்ல நோக்கத்தோட தான் ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கணுங்கிறதுக்காக தான் காயத்ரி மாலாவோட பழகுனாரு அப்படிங்கிறதால ரெண்டு பேரும் இரண்டாம் தரமா திருமணம் அப்படிங்கிறதும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு பதவி உயர்வு பெற்ற காயத்ரி மாலாவுக்கு சேலம் சிறையில பணி மாறுதல் அப்படிங்கிறது கிடைக்குது. தமிழ்ச்செல்வனுக்கு மதுரை சிறை பணி மாறுதல் அப்படிங்கிறது கிடைக்குது. மனைவி சேலத்துல, கணவர் மதுரையில. காயத்ரி மாலாவோட முதல் கணவருக்கு பிறந்த குழந்தை கோயம்புத்தூர்ல அவரோட தாயார் வீட்டுல வளருது. இப்படி திசைக்கு ஒருத்தரா இருக்கிறதால இவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறதே இல்லாம போயிடுச்சு. இதற்கிடையில காயத்ரி மாலாவுக்கு சேலம் சிறையிலேயே பல சகவாசங்கள் அப்படிங்கிறது வந்துச்சு அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இந்த சகவாசம் அவங்கள கொன்னுச்சா அப்படின்னு கேட்டா இல்ல. தமிழ்ச்செல்வனை காதலிக்கிறதுக்கு முன்னாடியே, கர்ப்பமாகறதுக்கு முன்னாடியே ஒரு ஆயுள் தண்டனை கைதியோட அவருக்கு உறவு இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் அதிர்ச்சியான தகவல். காயத்ரி மாலா சேலத்துல தன்னோட உல்லாச வாழ்க்கை அப்படிங்கிறத அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல குடும்பம் திசைக்கு ஒன்னா பிரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வன் ஏதோ அதிகாரிகளோட கைய காலை பிடிச்சு அவர்கள்ட்ட வேண்டுகோள் வச்சு அவரும் சேலம் சிறைக்கு பணிமாறுதல் பெற்று வராரு. காயத்ரி மாலா கணவர் சேலத்துக்கு வந்துட்டார் அப்படிங்கிற சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னோட உல்லாச வாழ்க்கை கெட்டு போச்சே அப்படிங்கிற வருத்தமும் அவர்கிட்ட இருந்திருக்கு. இதற்கு இடையில வார வாரம் கோயம்புத்தூர்ல இருக்கிற தன்னோட மகளை பாக்குறதுக்காக காயத்ரி மாலா சேலத்துல இருந்து கோவை போயிட்டு வர்றத வழக்கமா வச்சிருந்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான் காயத்ரி மாலா கணவர் தமிழ்ச்செல்வன்ட்ட சொல்லிட்டு நான் போய் குழந்தைய பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு வாரம் காயத்ரி மாலா போய் பார்ப்பாங்க, அடுத்த வாரம் தமிழ்ச்செல்வன் போய் பார்ப்பாரு. இது தொடர்ச்சியான பழக்கமா இருந்ததால காயத்ரி மாலா போயிட்டு வரட்டும் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. காயத்ரி மாலா வழக்கம் போல விடியற் காலையில கோவை வந்து இறங்கின உடனேயே கணவருக்கு போன் பண்ணிடுவாரு, நான் வந்துட்டேன், ரீச் ஆயிட்டேன்னு. ஆனா அன்னைக்கு எந்த விதமான காலும் வரல. என்ன இன்னும் காலை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வன் போன் பண்ணி பார்த்திருக்காரு. காயத்ரி மாலாவோட போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து கால் பண்ணி பண்ணி ஏதோ சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும் போல இருக்கு அப்படின்னு சாதாரணமா நினைச்ச அவரு ஒரு கட்டத்திற்கு மேல காயத்ரி மாலாவோட தாயாருக்கு போன் பண்ணி காயத்ரி அங்க வந்தாளா அப்படின்னு கேட்டிருக்காரு. வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவருக்கு ஒரு பதட்டம், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பஸ்ல ஏறினாங்க அப்படிங்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து அந்த பேருந்து நிறுவனத்தை தொடர்பு கொண்டு கேட்டா பேருந்து வழக்கம் போல கோயம்புத்தூருக்கு சரியான நேரத்துல போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அது ஒரு சாதாரண பேருந்து அப்படிங்கிறதால ரிசர்வேஷன் புக்கிங் யாரு எங்க இறங்குறா போறா போன்ற விவரங்கள்லாம் கிடையாது. அரசு பேருந்து. அதனால இவங்க எங்க இறங்குனாங்க அப்படிங்கிறது எதுவுமே அந்த பேருந்து ஓட்டுநருக்கோ நடத்துனருக்கோ ஞாபகம் அப்படிங்கிறது இல்லை. இதனால காயத்ரி மாலா காணா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துல ஒரு புகார் அப்படிங்கிறதும் கொடுக்குறாரு. இந்த சூழல்ல தான் போலீசார் இவர்களை தேடும் போது சங்ககிரி காவல் நிலையத்துல ஒரு பெண் தலையில கல்லை போட்டு கொலை செஞ்சதா அந்த வயதான மாடு மேய்க்கக்கூடிய பெரியவர் சொன்னதால அது காயத்ரி மாலாவா இருக்கலாமோ அப்படின்னு காயத்ரி மாலாவோட தாயாருக்கு தகவல் சொல்லி வந்து பார்க்க சொல்றாங்க. பார்த்த காயத்ரி மாலாவோட தாய் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னோட மகள் தான் அப்படின்னு சொல்லி. இந்த தகவல் தமிழ்ச்செல்வனுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. காயத்ரி மாலாவோட தாய் வயதானவர், ஏதோ பதட்டத்துல சொல்றாங்க போல, என் மனைவியா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தமிழ்ச்செல்வன் வந்து பார்த்த பிறகு தன்னோட மனைவி தான் இறந்து போனது, கொல்லப்பட்டது, முகம் சிதைக்கப்பட்டது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாரு. சரி, இது என்னதான் நடந்துச்சு, எப்படிதான் இறந்தாங்க, ஏன் சேலத்திலேருந்து கோவை போன காயத்ரி மாலா சங்ககிரியில கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத காவல்துறை விசாரணையில இறங்கும் போது காயத்ரி மாலாவோட செல்போனுக்கு கடைசியா ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு. இந்த நம்பர்ல இருந்தும் பரஸ்பரம் அந்த நம்பருக்கு கால் போயிருக்கு. யார் அந்த நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில இறங்குனா அந்த நம்பரும் காயத்ரி மாலாவோட பெயரில் வாங்கப்பட்ட சிம் கார்டா தான் இருக்கு. இதற்கிடையில போலீசார் துருவி துருவி விசாரணை அப்படிங்கிறதுல இறங்கின பிறகு அதே ஏரியாவில இருக்கக்கூடிய சரவணகுமார் அப்படிங்கிற ஒரு நபர் கைது செய்யப்படுறார். யார் இந்த சரவணகுமார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்செங்கோடு ரிக் நிறுவன அதிபர் கொலை வழக்குல ஆயுள் தண்டனை பெற்ற ஒரு கொலை குற்றவாளி. இவரு கோவை சிறையில அடைக்கப்பட்டிருந்திருக்காரு. கோவை சிறையில காயத்ரி மாலா இருக்கும் போதே இந்த ஆயுள் தண்டனை கைதிக்கும் காயத்ரி மாலாவுக்கும் திருமணம் கடந்த உறவு, கருமம் பிடிச்ச கள்ளக்காதல் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இது தொடர்ந்துகிட்டு இருந்திருக்கு. இதன் பிறகு காயத்ரி மாலாவுக்கு திருமணம் ஆகுது, டைவர்ஸ் ஆகுது, மறுபடியும் தமிழ்ச்செல்வனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் கூட ஆயுள் தண்டனை கைதியோட உறவை காயத்ரி மாலா நிறுத்தவே இல்லை. இந்த சூழல்ல தான் காயத்ரி மாலா மூலமாவே கோவையில இருக்கும் போதே நன்னடத்தை அடிப்படையில இவரு பரோல்ல வந்த சரவணகுமார் திரும்ப சிறைக்கு போகாம தலைமறைவு வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காரு. காயத்ரி மாலாவும் இவரை தலைமறைவா வாழ வச்சுட்டு இவர் கூட சல்லாப உறவு அப்படிங்கிறதுல இருந்திருக்காங்க. இந்த சூழல்ல இந்த கொலை குற்றவாளியான சரவணகுமாருக்கும் திருமணமாகி பிள்ளைகள் இருக்குது. தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்தாலும் குடும்பத்தோட சரவணகுமார் சங்ககிரி பகுதிக்கு வந்திருக்காரு. ஆனா காயத்ரி மாலா மறுபடி தமிழ்ச்செல்வனை திருமணம் செஞ்ச பிறகும் கூட சரவணகுமாரோட இருக்க தொடர்பை துண்டிக்கல, சரவணகுமார் கலட்டி விட முயற்சி செய்யறாரு. இந்த சூழல்ல தான் கோயம்புத்தூருக்கு போறேன்னு கிளம்பி போன காயத்ரி மாலா சரவணகுமாரை அழைச்சி, ஒழுங்கா நீ என் கூட எப்பவுமே தொடர்புல இருக்கணும், உன் மனைவி கூட இருக்கக்கூடாது, நீ என் கூட தான் இருக்கணும், நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவர்களை அழைச்சிட்டு போயிட்டு தான் அந்த ஆவாரம்பாளையம் அப்படிங்கிற அந்த ஏரி பகுதியில இவர்களும் தங்களோட அந்த கள்ள உறவு அப்படிங்கிறதுல ஈடுபட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துல நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரமாட்டேங்கிற, முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு காயத்ரி மாலா அவர்களை மிரட்ட, எனக்கு மனைவி குழந்தைகள் இருக்காங்க, நான் அவங்களுக்காக நேரத்தை செலவு பண்ணோன்னா நான் எந்த வேலைக்கும் போறதில்ல, வெளியில ஏதோ தலைமறைவா இருந்துட்டு சின்ன சின்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ கொடுக்குற காசு எனக்கு பத்தாது, நான் வேலைக்கு போகணும், குடும்பத்தை பார்க்கணும், என்னை விட்டுடுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காயத்ரி மாலா, நீ ஜெயில இருந்து தப்பிச்சு ஓடி வந்த தலைமறைவு கைதி, ஒழுங்கா நான் கூப்பிடுறப்பெல்லாம் வரல அப்படின்னா இதுக்கு மேல உன்னை காட்டி கொடுத்து மறுபடியும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. விட்டா இவளை நம்மளை காப்பாத்தி கொடுத்து காட்டி கொடுத்துருவா அப்படின்னு பயந்து போன சரவணகுமார் கல்லை தூக்கி காயத்ரி மாலாவோட முகத்தை செதைச்சு போட்டுட்டு அவரோட தாலி செயின், அவர் வச்சிருந்த செல்போன், அவரோட சங்கிலி எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு அங்கேருந்து தலைமறைவாயிட்டாரு. விசாரணையில சரவணகுமார் கைது செய்யப்பட்டு மறுபடியும் இப்ப ஆயுள் சிறைவாசியா கம்பி எண்ணிட்டு இருக்காரு. என்னதான் நல்ல குடும்பம் அப்படிங்கிறது இருந்தாலும், நல்ல வேலை அப்படிங்கிறது இருந்தாலும், இரண்டு பேர் கணவன் மனைவி இரண்டு பேருமே அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் கூட ஒரு நல்லபடியா வாழ வேண்டிய குடும்பம் உடல் இச்சையால திருமணம் கடந்த உறவு அப்படிங்கிற கேவலமான கள்ளக்காதல் உறவால இன்னைக்கு ஒரு உயிர் பறி போயிடுச்சு. தமிழ்ச்செல்வனோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. இந்த இவர்களோட பிள்ளையோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிடுச்சு. சரவணகுமார் அப்படிங்கிற ஒரு கொலைகாரன் மறுபடியும் ஒரு கொலையை செஞ்சு கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான்.